அதிகாரம் இருபது சிரியாவுடன் போர் சிரியாவின் மன்னன் பெனாதாது தன் படை முழுவதையும் கொண்டு முப்பத்திரண்டு மன்னர்களோடு சேர்ந்து குதிரைகளோடும் தேர்களோடும் சமாரியாவை முற்றுகையிட்டு தாக்கினான் அப்போது நகருக்குள் இருந்த இஸ்ரேலின் அரசனான ஆகாவிடம் அவன் தூது அனுப்பி உன் வெள்ளியும் பொன்னும் என்னுடையவை உன் மனைவியரிலும் மைந்தரிலும் சிறந்தவர் என் உடைமை ஆவர் பெனதாது கூறுவது இதுவே என்று சொல்லச் சொன்னான் இஸ்ரேலின் அரசன் மன்னரே என் தலைவரே உமது வார்த்தையின்படி அடியேனும் என் உடைமைகள் யாவும் உம்முடையவையே என்று பதிலளித்தான் அத்தூதர்கள் மீண்டும் வந்து பெனதாது கூறுவது இதுவே உன் வெள்ளியையும் பொன்னையும் உன் மனைவியரையும் மைந்தரையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு என்று நான் முன்பே உனக்கு சொல்லி அனுப்பினேன் ஆனால் நாளை இந்நேரம் என் அலுவலரை உன்னிடம் அனுப்புவேன் அவர்கள் உன் அரண்மனையையும் உன் அதிகாரிகளின் மாளிகைகளையும் சோதித்து உன் பார்வையில் விலை மதிப்புள்ள அனைத்தையும் கைப்பற்றி எடுத்து செல்வார்கள் என்று சொன்னார்கள் அப்போது இஸ்ரேலின் அரசன் நாட்டின் எல்லாம் அழைத்து இவன் நமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்யும் விதத்தை தெரிந்து கொள்ளுங்கள் பாருங்கள் இவன் என் மனைவியரையும் மைந்தரையும் என் வெள்ளியையும் பொன்னையும் கேட்டபோது கொடுக்க நான் மறுக்கவில்லையே என்று கூறினான் அப்போது பெரியோரும் மக்கள் அனைவருமே அவனை நோக்கி நீர் அவனுக்கு செவி கொடுக்கவோ இணங்கவோ வேண்டாம் என்றனர் அவன் பெனதாதியின் தூதரை நோக்கி நீங்கள் அரசராகிய என் தலைவரிடம் சென்று நீர் உம் அடியவனாகிய என்னிடம் முதல் முறை சொல்லி அனுப்பியவாறு நான் யாவற்றையும் செய்து தருவேன் ஆனால் இம்முறை நீர் கேட்பவற்றை என்னால் தர முடியாது என்று தெரிவியுங்கள் என்றான் அத்தூதரும் திரும்பி சென்று இப்பதிலை அவனுக்கு தெரிவித்தனர் பெனாதாது மீண்டும் எனக்கடியில் உள்ள மக்கள் ஒவ்வொருவரும் கைக்கு ஒருபிடி சமாரியாவின் புழுதியை அள்ளும் அளவுக்கு நான் விட்டு வைத்தால் என் தெய்வங்கள் எனக்கு தகுந்த தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்லி அனுப்பினான் அதற்கு இஸ்ரேலின் அரசன் மறுமொழியாக போர்க் கவசம் அணிந்தவுடன் போரில் வென்றவன் போல் பிதற்றக்கூடாது என்று அவனிடம் சொல் என்று பதிலளித்தான் மறுமொழி வந்து சேர்ந்த நேரத்தில் பிணதாது மற்ற மன்னர்களோடு மது அறிந்து கொண்டிருந்தான் அதை கேட்டு அவன் தம் அலுவலரை நோக்கி போரிட தயாராகுங்கள் என்றான் அவர்களும் நகருக்கு எதிராக போரிட தயாரானார்கள் அப்பொழுது ஓர் இறைவாக்கினர் இஸ்ரேலின் அரசன் ஆகாவை அணுகி ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார் இந்த பெரும் படை முழுவதையும் பார்த்தாயா நானே உன் ஆண்டவர் என்று நீ உணரும்படி இதோ இன்று அதை உன் கையில் ஒப்படைக்கிறேன் என்றார் ஆகாவு அவரை பார்த்து யார் மூலம் இது நடைபெறும் என்று வினவ அவர் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் மாநில தலைவர்களின் இளம் வீரர்கள் மூலம் இது நடைபெறும் என்றார் மறுபடியும் ஆகாவு போரை யார் தொடங்க வேண்டும் என்று கேட்க அவர் நீர்தாம் என்றார் மாநில தலைவர்களின் இளம் வீரர்களை கூட்டி சேர்க்க அவர்கள் இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் இருந்தார்கள் பின்பு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கூட்டி சேர்க்க அவர்கள் ஏழாயிரம் பேர் இருந்தார்கள் இவர்கள் நண்பகல் வேளையில் வெளியே புறப்பட்டார்கள் பெனாதாதும் அவனுக்கு துணையாக வந்த ஏனைய முப்பத்தி ரெண்டு மன்னரும் பாசறையில் குடிவரியில் இருந்தனர் மாநில தலைவர்களின் இளம் வீரர்கள் முதலில் வெளியே வந்தார்கள் அவர்கள் யாரென்று பார்த்துவர வர ஆட்களை அனுப்ப அவர்கள் சமாரியாவிலிருந்து வந்தவர்கள் என்று அவனுக்கு அவர்கள் அறிவித்தார்கள் அப்போது மன்னன் அவர்கள் சமாதான நோக்கில் வந்திருந்தாலும் போரிடும் நோக்கில் வந்திருந்தாலும் அவர்களை உயிரோடு பிடியுங்கள் என்றான் மாநில தலைவர்களின் இளம் வீரர்களும் அவர்கள் பின்வந்த படையினரும் நகரை விட்டு வெளியே வந்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதிர்பட்டவர்களை வெட்டி வீழ்த்தினர் சிரியர் புறமுதுகு காட்டி ஓட இஸ்ரேலர் அவர்களை துரத்தி சென்றனர் சிரியாவின் மன்னன் பெனதாதோ குதிரை மீது ஏறி குதிரை வீரரோடு தப்பி ஓடினான் இஸ்ரேலின் அரசன் துரத்தி சென்று குதிரைகளையும் தேர்களையும் கைப்பற்றி பலரை கொண்டு குவித்தான் பின்பு இறைவாக்கினர் இஸ்ரேலின் அரசனிடம் வந்து அவனை நோக்கி நீர் போய் உம் படை வலிமையை மிகுதியாக்கி கொள்ளும் அடுத்த இளவீர் காலத்தில் சிரியாவின் மன்னன் மீண்டும் உம்மோடு போரிட வருவான் அதற்குள் நீர் செய்ய வேண்டியதை பற்றி சிந்தித்து பாரும் என்றார் சிரியாவின் இரண்டாம் படையெடுப்பு மேலும் சிரியாவின் மன்னனுடைய அலுவலர் அவனிடம் இஸ்ரேலரின் கடவுள் மலைகளின் கடவுள் எனவே அவர்கள் நம்மை வலிமை மிகுந்தவர்களாய் இருந்தார்கள் ஒருவேளை நாம் அவர்களோடு சமவெளியில் போரிட்டோமானால் அவர்களை விட நாமே வலிமை மிகுந்தவராயிருப்போம் இதற்கு ஏற்ற வழி யாதெனில் மன்னர்களை நின்று நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக படைத்தலைவர்களை நீர் நியமிக்க வேண்டும் நீர் இழந்துவிட்ட படைக்கு சமமான படையை மறுபடியும் கொள்ளும் குதிரைக்கு குதிரை தேருக்கு தேர் அதே அளவில் திரட்டிக் கொள்ளும் சமவெளியில் அவர்களோடு போரிட்டால் நாமே அவர்களை விட வலிமை மிக்கவராயிருப்போம் என்பது உறுதி என்றனர் அவனும் அவர்களது பேச்சை நம்பி அவ்வாறே செய்தான் இளம் வேணீர் காலம் வந்ததும் பினதாது சிறியரை கொண்டு இஸ்ரேலரோடு போரிட அபேக்கு நகருக்கு வந்தான் இஸ்ரேல் மக்கள் ஒன்று திரண்டு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிராய் புறப்பட்டு சென்று பாளையம் இறங்கினர் அவர்களுக்கு முன் இவர்கள் இரு சிறிய ஆட்டு போல் காணப்பட்டார்கள் சிறியரோ அங்குள்ள பகுதியையே நிரப்பிவிட்டனர் அப்போது கடவுளின் அடியார் ஒருவர் இஸ்ரேலின் அரசனை அணுகி அவனிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் ஆண்டவர் மலைகளின் கடவுளை அன்றி பள்ளத்தாக்குகளின் கடவுள் அல்லர் என்று சிறியர் நினைக்கின்றனர் எனவே இந்த பெரும் படை முழுவதையும் உன் கையில் ஒப்படைப்பேன் நானே ஆண்டவர் என்று நீ அறிந்து கொள்வாய் என்று கூறினார் ஏழு நாட்களாக படைகள் நேருக்கு நேர் பாளையம் இறங்கியிருந்தன ஏழாம் நாளன்று போர் தொடங்கியது இஸ்ரேல் மக்கள் ஒரே நாளில் சிறியரது காலால் படையில் லட்சம் பேரை வெட்டி வீழ்த்தினார்கள் எஞ்சியவர் அபேக்கு நகருக்குள் தப்பி ஓடினர் அங்கே மீதி இருந்த இருபத்தி ஏழாயிரம் பேர் மீது மதில் இடிந்து விழுந்தது பிணதாது தப்பி ஓடி நகருக்குள் ஓர் உள்ளறையில் ஒளிந்து கொண்டான் அப்போது அவனுடைய பணியாளர்கள் வந்து அவனை நோக்கி இஸ்ரேல் குல அரசர்கள் இரக்கமுள்ள அரசர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் எனவே நாம் சாக்கு துணியை இடுப்பிலும் கைத்தை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேலின் அரசனிடம் போவோம் ஒருவேளை அவர் உமக்காகிலும் உயிர்ப்பிச்சை அளிக்கலாம் என்று சொன்னார்கள் அவ்வாறே அவர்கள் சாக்கு துணியை இடுப்பிலும் கைத்தை தலையிலும் கட்டிக்கொண்டு இஸ்ரேல் அரசனிடம் வந்தார்கள் அவர்கள் அரசனிடம் உம் பணியாளர் பெனதாது எனக்கு உயிர்ப்பிச்சை தாரும் என்று உம்மிடம் அன்றாடுகிறார் என்று கூறினார்கள் அதற்கரசன் அவர் என் சகோதரர் அவர் இன்னும் உயிரோடு இருக்கின்றாரா என்றான் அந்த ஆட்கள் இச்சொற்களை நல்லதோர் அடையாளமாக எடுத்துக்கொண்டு அவன் சொற்களிலேயே உடனடியாக ஆம் உம் சகோதரர் பெனாதாது உயிரோடு இருக்கின்றார் என்று பதிலளித்தார்கள் அப்போது அவன் நீங்கள் போய் அவரை அழைத்து வாருங்கள் என்றான் பெனதாது அவனிடம் வந்ததும் ஆகாவு அவனை தேரில் ஏற்றி கொண்டான் அப்போது பெனதாது அவனை பார்த்து என் தந்தை உம் தந்தையிடமிருந்து கைப்பற்றிய நகர்களை நான் திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என் தந்தை சமாரியாவில் செய்தது போல் நீரும் தமஸ்குவில் வீதிகளை அமைத்து கொள்ளும் என்றான் ஆகாவு அவனிடம் இதற்கான உடன்படிக்கை செய்து கொண்டபின் உம்மை நான் அனுப்பி வைப்பேன் என்றான் அப்படியே ஆகாவு அவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டபின் அவனை அனுப்பி வைத்தான் ஆகாவு கண்டிக்கப்படுதல் இறைவாக்கினர் குழுவை சார்ந்த ஒருவர் ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க தம் தோழன் ஒருவனை நோக்கி என்னை அடி என்றார் அவனோ அவரை அடிக்க மறுத்துவிட்டான் அவர் அவனை பார்த்து நீ ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனதால் நீ என்னை விட்டு அகண்டவுடன் ஒரு சிங்கம் உன்னை அடித்து கொல்லும் என்றார் அவ்வாறே அவன் அவரை விட்டு செல்கையில் ஒரு சிங்கம் அவனை கண்டு அடித்து கொண்டது அதன் பிறகு அவர் வேறொருவனை நோக்கி என்னை அடி என்றார் அம்மனிதனோ அவரை காயமுற அடித்தான் அவ்விரைவாக்கினர் அங்கிருந்து சென்று தம் கண்ணை கட்டிக்கொண்டு மாறுவே இடத்தில் அரசனுக்காக வழியில் காத்திருந்தார் அவ்வழியே அரசன் வந்தபோது அவர் அரசனை அழைத்து உம் அடியான் போர்க்களத்தினுள் நுழைந்தபோது ஒருவன் என்னிடம் ஓர் ஆளை கொண்டு வந்து இம்மனிதனை காவல் செய் இவன் தப்பி ஓடினால் இவன் உயிருக்கு ஈடாக உன் உயிரையோ நாற்பது கிலோகிராம் நிறையுள்ள வெள்ளியையோ கொடுக்க வேண்டும் என்றான் உம் அடியான் இங்கும் அங்கும் வேலையாய் இருந்தபோது அவனை காணவில்லை என்றார் இஸ்ரேலின் அரசன் அவரை பார்த்து உனக்குரிய தீர்ப்பை நீயே உனக்கு அழித்து விட்டாய் என்றான் உடனே அவர் தமது கண்கட்டை அவிழ்த்து கொள்ள இஸ்ரேலின் அரசன் அவர் இறைவாக்கினருள் ஒருவர் என்று அறிந்து கொண்டான் அப்போது இறைவாக்கினர் அரசனை நோக்கி ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் சாவுக்கு குறிக்கப்பட்டவனை நீ உன் கையிலிருந்து தப்பி போகும்படி செய்ததால் அவன் உயிருக்கு பதிலாக உன் உயிரையும் அவன் மக்களுக்கு ஈடாக உன் மக்களையும் எடுத்து கொள்வேன் என்றார் இஸ்ரேலின் அரசனோ ஆத்திரமும் கோபமும் கொண்டவனாய் அரண்மனையை நோக்கி புறப்பட்டு சமாரியாவுக்கு சென்றான்